முன்னணி தொலைக்காட்சியில் பல லட்சம் பேரை கவர்ந்து சூப்பராக போயிட்டுருக்க ஒரு ரியாலிட்டி ஷோ தான் Saregamapa little champ season 4. So அந்த நிகழ்ச்சி ரொம்பவுமே வரவேற்போட சூப்பராக போயிட்டுருக்கு. இதில் நடுவர்களாக ஸ்வேதா, சைந்தவி, ஸ்ரீனிவாசன், எஸ்பி சரண் போன்றவங்களாம் இருக்காங்க. ஸோ மேலும் அர்ச்சனா இந்த ஷோவை ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக தொகுத்து வழங்கிட்டு வராங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில் ஒரு போட்டியாளராக இருக்கிறவர் தான் divinesh. இவரை பற்றின ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இவரோட ஃபேன் பேஜஸ்லாம் பரவிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். Saregamapa season 4 இது வரைக்கும் 3 finalist வந்திருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா hemithra, srimathi மற்றும் yogashree. இந்த 3 பேர் இறுதி போட்டியாளராக இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. நாலாவது இறுதி போட்டியாளராக யார் வருவா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு இருந்த நிலையில் divinesh தான் நாலாவது இறுதி போட்டியாளராக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஃபேன் பேஜஸ்லாம் தகவலானது இப்போ வெளியாகிட்டுருக்கு. இது divinesh ரசிகர்களை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாலாவது ஃபைனலிஸ்ட்டாக divinesh வந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க? உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே சொல்லலாம். இந்த saregamapa season 4ல் உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யார்? இவர் டைட்டில் வின் பண்ணால் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற போட்டியாளர் பேரை கண்டிப்பாக நீங்கள் கீழே சொல்லலாம். வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.